ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா இளவரசி சோப்பு கடை, வில்லாபுரம் பிரான்ச். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இளவரசி வாஷிங் பவுடர் அஞ்சு லிட்டர் இளவரசி வாஷிங் லிக்யூடு, டிட்டர்ஜென்ட் லிக்யூடு, அதுக்கப்புறமேட்டு இளவரசி டிஷ்வாஷ் லிக்யூடு. ஸோ இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மக்கிட்ட இருக்குது. இது இளவரசி வாஷ் டிஷ்வாஷ் பாரு, இது இளவரசி பாத்ரூம் கிளீனர் பாத்ரூம் கிளீனர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு kilo pouch washing powder. So இது ரெண்டு கிலோ பவுச்சு வாஷிங் பவுடர். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா டிஷ்வாஷ் லிக்யூடு. இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா டிஷ்வாஷ் லிக்யூடு. இது பத்து ரூபா டிட்டர்ஜென்ட் லிக்யூடு. ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுமே ஹோல்சேல் ரேட்டுக்கும் டீலர் ரேட்டுக்கும் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து இதை நம்ம தான் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக நம்ம வந்து நிறையா தயார் பண்ணி வச்சுருக்கோம். இது டிஷ்வாஷ் லிக்யூடு, இது ஃப்ளோர் கிளீனரு ஃப்ளோர் கிளீனர் இது soap, Ilavarasi dishwash soap, detergent cake, இது Harpic cleaner, toilet cleaner, Ilavarasi toilet cleaner. இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இளவரசி வாஷிங் பவுடர் வந்து எந்த அளவுக்கு நுரை வருதுன்றதை உங்களுக்கு செய்முறையில் காமிக்கிறோம். ஸோ நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட Ilavarasi washing powder, detergent liquid, dishwash லிக்யூட்லாம் வாங்கியிருக்காங்க. ஸோ எல்லாமே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட ரிவ்யூஸுமே உங்களுக்கு நாங்கள் இதை பின்னாடி அப்லோட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் வந்து அந்த செய்முறையை பாருங்கள், எப்படி பண்ணுறோம் அப்படின்றது. இப்போ வந்து நம்ம ஒரு சட்டி எடுத்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு வாஷிங் பவுடரை வந்து கொட்டிட்டோம், ஒரு மூடி. இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணுறோம். இந்த தண்ணி மிக்ஸ் பண்ணோன்னே பாருங்கள் எவ்வளோ நுரை வருதுன்னு. ஸோ ஒரு நல்லா நுரை வரும், நல்லா அழுக்கு போகும். ஸோ துணி வந்து நல்லா ஒரு பிரகாசமாக சூப்பராக இருக்கும். நார்மலாக நீங்கள் வந்து ரெகுலராக நீங்கள் ரொட்டீனாக யூஸ் பண்ணும்போது ஸோ உங்கள் துணி வந்து எப்போவுமே புதுசு மாதிரியே வச்சுருக்கும். நம்ம ஐநூறுரூவா ஆயிரரூவா கொடுத்து சட்டை வாங்குறோம். ஸோ அந்த சட்டையை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக நம்ம துவைக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள், இங்க பாருங்கள், சூப்பர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசி வாஷிங் டிட்டர்ஜென்ட் லிக்விடை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் எவ்வளோ நுரை வருது, எப்படி அழுக்கு போகுதுன்றதையும் உங்ககிட்ட செய்முறையாக நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த ஒரு மூடி எடுத்து அந்த மூடியில் ஒரு அளந்து வாஷிங் லிக்விட் பாருங்கள், எவ்வளோ கம்மியாக ஊற்றுறோம் பாருங்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தண்ணி ஊற்றுறோம். இப்போ தண்ணி ஊற்றணுன்னே இந்த லிக்விட் கரையிறதுக்கு ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் ஆகும். ஸோ அதை நம்ம கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா கரைஞ்சிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கை வந்து அழுக்காக்கிட்டு வந்திருக்காங்க. இந்த அழுக்கான கை பாருங்க எப்படி கழுவுனோன்னே இந்த அழுக்கு வந்து போதும் பாருங்க. அதே மாதிரி பாருங்க, இவர் கை பாருங்க, இவர் கை பாருங்க ரொம்ப பேட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இப்போ வந்து கழுவக்கூடாது. ஸோ மண், அழுக்கு, கரை, இந்த மாதிரி எந்த ஒரு கரையாக இருந்தாலும் நம்ம சட்டில் இருக்கிற கரையாக இருந்தாலும் அழகாக போயிடும். பாருங்க, நீங்களே பாருங்க. ஸோ எவ்வளோ கை வந்து சுத்தமாயிடுச்சுன்னு. இப்போ தண்ணி ஊற்றுறோம். ஸோ பாருங்க எவ்வளோ அழகாக கை வந்து அழுக்கு கை வந்து சுத்தமாயிடுச்சுன்னு பாருங்க.
பாருங்கள், எவ்வளோ சுத்தமாயிடுச்சுன்னு பாருங்கள். சூப்பர்.
ப்ராடக்ட் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். உங்களோட தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் வாங்கிட்டு. நல்லா இருக்குங்க சார். ஸ்மெல் வைஸ் ஃப்ராக்ரன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி திக்னஸும் சரி நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
குவாலிட்டி நல்லாயிருக்கு, சூப்பர்.
ரிசீவ் ஆயிடுச்சு, யூஸ் பண்ணேன், சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு.
எல்லாமே நல்லாயிருக்கு சார். நான் ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் இப்போ ஃபைவ் லிட்டர் கேட்குறேன். டிஷ்வாஷ் லிக்விட்லாம் சூப்பராக இருக்குது, ஸ்மெல் நல்லாயிருக்கு. டாய்லெட் க்ளீனர்லாம் க்ளீன் பண்ணால் ஒரு நாள் ஃபுல்லாகவே பாத்ரூம்லாம் நல்லா வாசனையாக இருக்குது சார். அதனால நான் ஃபைவ் லிட்டர் வாங்கிக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.